ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம 3 ஸ்பூன் எடுத்துக்கணும். நீங்கள் வந்து மீன் எவ்வளோ ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாரி கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி தனி மிளகாய் தூள் அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணுறோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து கரம் மசாலா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உப்பு. நம்ம வந்து சால்ட்டு தாங்க ஆட் பண்ணோம். அதுக்கு சால்ட்டு வந்து தேவையான அளவு நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கூட மறுபடியும் மேலே சால்ட்டு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து சால்ட்டு கொஞ்சமாக போட்டுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா. மட்டன் மசாலா வந்து எதுக்காக போடுறோன்னு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரையில் வந்து நல்லா வாசமாக மணமாக இருக்கும். அதுக்காக வந்து கொஞ்சமாக மட்டன் மசாலா ஆட் பண்ணிங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா பல பலன்னு வர அளவு வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மீனில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் போட்டுட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு இடத்துல வந்து காரம் அதிகமாக பிடிச்சிரும், ஒரு இடத்துல கம்மியாக பிடிக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் வந்து நம்ம வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் என்ன தான் வந்து மீன் வாங்கிட்டு வந்தாலும் கடையிலேருந்து நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு நல்லா உப்பு போட்டு கல் உப்பு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்ட பிறகு அதை நல்லா கழுவுனீங்கன்னா இங்கே கடையில் க்ளீன் பண்ணி கொடுக்கும்போது அந்த நெத்திலி மீனில் கூட உள்ளே பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த ப்ரௌன் கலரு அந்த மாதிரி ஒரு ப்ளட்டெலாம் அதெல்லாம் இதுவாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வச்சிங்கன்னா மொத்தமாக கழுவும் போது நல்லா க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 to 15 minutes வந்து நல்லா ஊற வச்சிடணும். ஓகேங்களா? ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். மசாலா வந்து இந்த அளவு இருந்தால் போதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து இந்த ஃப்ரையில் வந்து எந்த விதமான கலர் எதுவுமே ஆட் பண்ணல. ஓகேங்களா? நம்ம நார்மலாக ரெட் சில்லி இதெல்லாம் தான் போட்டிருக்குமே தவிர இந்த கலருக்காக கலர் பவுட்ரு போடுறது, எசன்ஸ் போடுறது அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேங்க. ரொம்ப ஹெல்த்தியாக தாங்க இருக்கும் நம்மளுடைய சமையல் வந்து பார்த்திங்கன்னா. நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்கிற வீடியோ எல்லாமே வந்து அப்படி தான் நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. கடாய் காஞ்ச பிறகு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். எண்ணெய் ஆட் பண்ண பிறகு நம்ம வந்து இப்போ வந்து மீனை வந்து பார்த்திங்கன்னா பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் வந்து டைம் பார்க்காம ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நீங்கள் மற்ற ஒர்க்கெலாம் வந்து நடக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சாப்பாடு செய்கிறீங்க, சாம்பார் வைக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணும்போது இதை வந்து கழுவி வாஷ் பண்ணி நீங்கள் மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு எண்ணெய் சூடானோடனே அப்பளம் பொரிப்போம் இல்லைங்களா? அப்பளம் பொரிப்போம், இல்லை வேறு எதனா ஸ்நாக்ஸ் எதனா செய்வோம். அந்த டைம் தாங்க இதுக்கு ஆகும். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் சாப்பிடுங்க.
உணவே மருந்து, ஓகேங்களா? உடம்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுங்க, ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது கூட எந்த வித கலரோ, இந்த அஜினமோட்டோ, இந்த சோயா சாஸு இதெல்லாம் நம்ம எதுவுமே செய்ய மாட்டோம், எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இப்போ நிறைய பேர் ஆட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி நம்ம எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? நம்ம வீடியோக்காக கூட அந்த வீடியோ வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரோ எசன்ஸோ எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இங்கே பாருங்கள், மாவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டாக தான் போட்டிருக்கோம். பிடிச்சிருக்கும் பிடிக்காமல் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். மாவு வந்து பார்த்திங்கன்னா மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு லிமிட்டு தாங்க, அதுக்கு மேலே நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. அதனால் அதுவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டாக தான் ஆட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? பஜ்ஜி மாவு மாரி நம்ம தோய்ச்சி போட்டு சாப்பிடக்கூடாதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு லிமிட்டாக தாங்க நம்ம வந்து ஆட் பண்ணியிருப்போம். இப்போது மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகி வந்துச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போது எடுத்துடலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா, ஓகேங்களா? நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.